சதீஷங்க, சதீஷ் சேரங்க, ஏறிங்க, ராகுலுங்க போட்டு ராகுலே இங்க வாப்பா. கிட்டு அப்படி திரும்பி நின்னுக்காப்பா. இந்த பக்கம் இருந்துக்கா. சிவா இங்க வாப்பா நீ.
இடைவேளை. இடைவேளை என்பது குருகாட்டூர் ஒன்று, மூலக்கரை பதினொன்று. நாராயணபுரம் ஆழ்வார் ஆடுகளம் ஒன்றிற்கு வரவும். நாராயணபுரம் ஆழ்வார்.
இதற்கு அடுத்த ஆட்டமாக திரிபுரம் ஈகிள் பெருங்குளம் இரு அணிகளும் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும். ஆட்டம் முடிந்த மறுகணமே
அரவிந்த் ஒரு வெற்றி புள்ளி மூலக்கரை. ஒரு வெற்றி புள்ளி மூலக்கரை.
தேர்ட் ரைட் சாமியாத்து
பாயிண்ட் காமிங்க. Kurukkattur one super tackle two point Kurukkattur.
Thirupuram eagle Perungulam தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும். விளையாட்டு ஏழு ஏழு நிமிஷம் தான், சீக்கிரம் முடிஞ்சிடும்.
நல்லவெல்லாம் தூக்கிட்டு போனான், இல்லைன்னா நம்மளும் காலி பண்ணிடுவோம்.
ஒரு ஆட்டம் முடிந்தவுடன் சீக்கிரமாக உள்ளிறங்கவும். நேரம் குறைவாக இருப்பதால் ஒரு ஏழு நிமிஷம் ஆயிரும். ரைட் அவுட் ஒரு வெற்றி புள்ளி மூலக்கரை.
vadakkunallur இரண்டு, சாமியாத்து ஒன்று.
நாராயணபுரம் ஆழ்வார் தயார் நிலையில் இருக்கவும். ஆட்டம் முடியும் தருவாயில் உள்ளது.
ஒரு
Third raid Moolakkarai, third raid Moolakkarai பதினான்கு, குருவாட்டூர்
திரிபுரம் ஈகிள் பெருங்குளம்
குருவாட்டூர் மூன்று. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். இதனைத் தொடர்ந்து நாராயண
மூன்று புள்ளிகள் சாமியாத்து. கட்டிக்கை ஒரு வெற்றி புள்ளி சாமியாத்து.
ரைட் அவுட் ஒரு வெற்றி புள்ளி மூலக்கரை.
ராஜ்குமார் டீ ஸ்டால் பத்து ரசனா அனுப்புவோம்.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். நாராயணபுரம் ஆழ்வார் தயார் நிலையில் இருக்கும்.
சாமியாத்து ஆறு புள்ளிகள், vadakkunallur இரண்டு புள்ளிகள்.
குருவாட்டூர்
பெருங்குளம் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளம் இறங்கவும்.
ரைட் அவுட் ஒரு வெற்றி புள்ளி மூலக்கரை. தூக்கி விடுங்கப்பா. நாராயணபுரம் ஆழ்வார் கடைசி மூன்று நிமிட ஆட்டம். ஒன்றில் ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகள் வைக்கிறோம்.
ஒரு வெற்றி புள்ளி Kurukkattur, sorry Moolakarai. Third raid Moolakarai. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
vadakkunallur நான்கு புள்ளிகள், சாமியார்.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் மூலக்கரை அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. நாராயணபுரம் ஆழ்வார் ஆடுகளம் ஒன்றிற்கு வரவும்.
இது
நாராயணபுரம் ஆழ்வார் உடனடியாக ஆடுகளம் ஒன்றிற்கு வரவும். நாராயணபுரம் ஆழ்வார்
Court number two Thirupuram Eagle Perungulam உடனடியாக தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். நாராயணபுரம் ஆழ்வார் அதனைத் தொடர்ந்து
இரு அணிகளும் சமநிலை எட்டு எட்டு.
ராஜபதி பி கே பட்டி தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
ஒரு
டைம் ஏழு நிமிஷம் தான், டைம் குறைக்கப்படும் கமிட்டி சொல்லிட்டாங்க.
இடைவெளியின் போது சாமியாத்து ஒன்பது நல்லூர் எட்டு புள்ளிகளும்
நாராயண ஆழ்வார் அம்பையர் வாங்கினே பிளேஸ் வந்துட்டாங்க. நாராயணபுரம் ஆழ்வார் ஒன்றிற்கு வரவும் தயார் நிலையில் இருக்கும்.
vadakkunallur எட்டு புள்ளிகள், சாமியாத்து பதிமூன்று புள்ளிகள். Third raid Vadakkanallur third raid.
கண்ணனா வாங்க. நாராயணபுரம் ஆழ்வார். அதனைத் தொடர்ந்து Rajapathi. Toss win by Alvar, chosen the board. Nine seven. Line number line number போங்கப்பா. Line number
இதற்கு அடுத்த ஆட்டமாக திரிபுரம் ஈகிள் பெருங்குளம் தங்களை தயார் நிலைப்படுத்தி
ready ready ready.
மீண்டும் ஒரு
ஒரு வெகுமதி புள்ளி நாராயணபுரம்.
இந்த ஆட்டத்தை தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக திரிபுரம் ஈகிள் பெருங்குளம் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும். vadakkunallur ஒன்பது புள்ளிகளும் samiyathu பதினாறு புள்ளிகளும் பெற்று ஆட்டம் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஒரு வெற்றி புள்ளி நாராயணபுரம்.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். Court number two last five minutes more.
இரண்டு வெற்றி புள்ளி ஆழ்வார். Eleven and four. இதனைத் தொடர்ந்து ராஜபதி பி கே பாண்டி. ஒரு ராஜபதி பி கே பாண்டி. அதனைத் தொடர்ந்து மலையாளமேடு உண்டியலூர் தயார் நிலையில் இருக்கும்.
ஒரு வெற்றி புள்ளி Narayanapuram.
vadakkunallur vadakkunallur பனிரெண்டு, samiyathu பதினாறு. கடைசி நான்கு நிமிட ஆட்டம். நான்கு புள்ளிகள் வித்தியாசம்.
ஒரு வெற்றி புள்ளி Narayanapuram. Third raid Alvar third raid. இதனைத் தொடர்ந்து ஆடுகளம்
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். கடைசி மூன்று நிமிட ஆட்டம். Third right.
ஒரு வெற்றி புள்ளி நாராயணபுரம். நாராயணபுரம் ஆறு, ஆழ்வார் இரண்டு. ஆழ்வார் ஆழ்வார் இரண்டு.
பதினெட்டு பதிமூன்று.
ஆளுக்கு ஒன்று. தம்பி தம்பி வெளியே போ.
vadakkunallur பதினாலு, samiyathu பதினெட்டு. நான்கு புள்ளிகள் வித்தியாசம்.
ஆழ்வார் மூன்று, நாராயணபுரம் ஏழு.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
ராஜபதி பி கே பாண்டி தயார் நிலையில் இருக்கும். அதனைத் தொடர்ந்து மலையாள
கடைசி எட்டு ஆட்டம் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கீழே அம்பையர் பாருங்க, வெளியே பதினேழு, samiyathu பதினெட்டு.
நாராயணபுரம் ஒன்பது, ஆழ்வார் மூன்று.
வடக்குநல்லூருக்கு ஒரு புள்ளி. கடைசி ஒரு நிமிட ஆட்டம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
ஆழ்வார் மூன்று.
இருபது இருபத்தி ஒன்று.
இரண்டு அணிகளும் சமபுள்ளி இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று. ஒரு புள்ளி samiyathu இருபத்தி ரெண்டு, vadakkunallur இருபத்தி ஒன்று. ஏன்னா வெளியிருந்து யாரும் பேச வேண்டாம்.
ஒரு வெற்றி புள்ளி Alvar. Time out for Alvar.
Perungulam உடனடியாக ஆடுகளம் வரவும். ம், ஒரு